Welcome to the channel. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது வந்து கோதுமை இட்லி, கோதுமை மாவில் இட்லி. அதில் வந்து நான் இதில் ரெண்டு ரெண்டு வந்து ஃபுல்லாக எடுத்து போட்டிருக்கேன்.
Two measures. ம்.
ரெண்டு அழகு எடுத்து போட்டிருக்கேன். இதை நல்லா வாசனை வர வர வறுத்துக்கணும். நல்லா வறுத்துக்கலாம். நல்லா கை பொறுக்கிற சூட்டுக்கு நல்லா வறுத்தாச்சு. இது நல்லா ஆறட்டும். இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெயில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலை பருப்பு இது தாளித்து இதை மாவில் கொட்டுறதுக்கு நான் வறுக்கிறேன். இது வேணுன்றவங்க வந்து கொஞ்சம் கேரட்டு திருவி கொட்டிக்கலாம், கருவேப்பிலை, அவங்கவுங்களுக்கு என்ன விருப்பமோ காய் போட்டு கூட வதக்கி அதில் கொட்டி இட்லி சுடலாம். இப்போ செவந்து போச்சு, நான் நிறுத்திடுறேன். இதில் வந்து அந்த கடுகு இதெல்லாம் வறுத்ததெல்லாம் கொட்டிட்டு பெருங்காயம், உப்பு இந்த ரெண்டும் போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் மாவு கலந்துக்கலாம். இப்போ மாவு ஆறி வந்துடுச்சு, இதில் போட்டுக்கலாம். இதுலேயே வந்து நான் உப்பு பெருங்காயெல்லாம் போட்டேன். தயிர் ஊற்றிக்கலாம். தயிர் ஊற்றிட்டு கொஞ்சம் அலசி ஊற்றிக்கலாம். தயிர் வந்து ஒரு முக்கால் கப்பு ஊற்றிக்கோங்க. ரெண்டு கப்புக்கு நான் முக்கால் கப்பு ஊற்றுறேன். இது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இட்லி மாவு பதத்துக்கு பண்ணிக்கணும். இருங்க இருங்க, இப்படி கையில் நல்லா அடித்து கரைச்சிக்கோங்க. இட்லி மாவு பதத்துக்கு இட்லி மாவு பதத்துக்கு கரைச்சிக்கணும். இதில் வந்து கொஞ்சம் இஞ்சி துருவலும் ஒரே ஒரு பச்சை மிளகா அரிஞ்சு போட்டிருக்கேன்.
இந்த இஞ்சி.
அப்புறம் முந்திரி பருப்பு வேணும்னாலும் நீங்கள் அந்த வறுக்கும் போதே வறுத்து போடலாம், இல்லை அப்படியே போடுறதுனாலும் போடலாம். இப்போது கரைச்சாச்சு சூப்பராக. ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு பத்து நிமிஷம் ஊறிச்சுன்னா நம்ம வந்து ஊற்றிக்கலாம். சூப்பராக நல்லா ஊறிடுச்சு. இது ஆப்ப சோடா வந்து ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்படி வேணான்னு நினைக்கிறவங்க ஈனோ கொஞ்சம் போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து ப்ளெயின் ஈனோ போட்டுக்கினிங்கன்னா நல்லா இட்லி வந்து நல்லா சாஃப்டாக வரும்.
இட்லின்ற தொட்டு நம்ம அது போட்டால் தான் வந்து இட்லி நல்லா வரும். இப்போ நம்ம ஊற்றிக்கலாம். எண்ணெய் தடவிருக்கேன் இட்லி தட்டில். கோதுமை மாவை வறுத்துக்கிட்டோம்னா சட்டுன்னு பண்ணிடலாம். இது ஏதோ நம்ம ஒன்றும் இல்லை வீட்டில் அப்படின்னு நினைக்க வேண்டாம். கோதுமை மாவு இருந்தால் போதும். வெளியே எடுக்கும்போது நல்லா ஆற விட்டு எடுக்கணும். வச்சு மூடிடலாம். மூடிட்டு இது கொஞ்ச நேரம் ஒரு டென் மினிட்ஸ் மேலே எடுத்துக்கோ வேகிறதுக்கு. கோதுமை மாவுன்றதுனால வேகட்டும், அப்புறம் காட்டுறேன். சூப்பராக வந்துச்சு இட்லி. இதை வந்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஆற விட்டு எடுக்கணும், அப்போ தான் வந்து நல்லா வரும். இட்லி பாருங்கள், நல்லா சூப்பராக வந்துடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். இப்போ நைட்டுக்கு டின்னருக்கு இதான் எங்களுக்கு டிஃபனு. சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் செய்து பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இதுக்கு வந்து தொட்டுக்க வந்து நான் தொட்டுக்க வந்து எண்ணெய் காரம் பண்ணியிருக்கோம். பூண்டு எண்ணெய் காரம் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு இது பண்ணியிருக்கோம். இதுக்கு சட்னி, சாம்பார் எது வேணால் தொட்டுக்கலாம். சாம்பார் பொடி எல்லாம் தொட்டுக்கலாம். Thanks for வாட்சிங்.